வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். திருச்சிராப்பள்ளி கூட்டுறவு அச்சகம் லிமிடெட், நம்பர் 9, சிட்கோ, துவாக்குடி, திருச்சி. ஆட்கள் தேவை என நாளிதழில் விளம்பரம் செய்துள்ளார்கள். என்ன பதவி என காண்போம். திருச்சிராப்பள்ளி கூட்டுறவு அச்சகத்திற்கு இயந்திர ஓட்டுநர் மிஷின்மேன் பணிக்கு பிரகாஷ் 1824 ஃபோர் கலர் மிஷின்ஸ் அனுபவம் உள்ள பணியாளர்கள் தேவை என நாளிதழில் விளம்பரம் செய்துள்ளார்கள். தகுதியுள்ள நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். இந்த விளம்பரத்தை முழுமையாக நன்கு படித்து பார்த்து விண்ணப்பித்து பயனடையவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.